எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் இந்து. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மன மகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நாம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல புதுசா ஒரு கதை பார்க்கலாம். நாம இன்னிலிருந்து பார்க்க போற கதையினுடைய பெயர் புகையும் கொலை. இந்த கதையில வரக்கூடிய பெயர், நிகழ்வு, கதாபாத்திரம் எல்லாமே முழுக்க முழுக்க கற்பனையானது. யாரையும் எதுக்காகவும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டது கிடையாது. கதையில வரக்கூடிய நிகழ்வுகள் கூட ஏதோ ஒரு பொழுதுபோக்குக்காக கதைக்கு ஏற்ப சொல்லப்பட்ட வரிகளே தவிர தவறான வார்த்தைகளோ இல்லது யார் மனதையும் புண்படுத்துமான வார்த்தைகளும் கிடையாது. புகையும் கொலை பொழுதுபோக்குக்காக எழுதப்பட்ட முழுக்க முழுக்க கற்பனையான கதையாகும். வண்டி நைட்டு 11 மணிக்கு மேல அந்த ரோட்ல போயிட்டு இருக்குது. அது பைபாஸும் கிடையாது, சப்வேயும் கிடையாது. அது இப்பதான் பைபாஸ்க்கு டெவலப் ஆயிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஏரியா. அந்த வண்டி கரெக்டா போயிட்டு இருக்க நல்லா ரெண்டு புறம் மரங்கள் அப்படியே நல்லா கர்வ் மாதிரி வந்து அவங்கள வரவேற்கிற மாதிரி இருக்குது. பாட்டு நல்லா சத்தமா போட்டுக்கிட்டு அந்த வண்டியில போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி அவங்க வண்டியில போயிட்டு இருக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு சின்ன லைட் வெளிச்சம் தெரியுது. ஒரு 500 மீட்டருக்கு முன்னாடி அவங்க கண்ணுக்கு அந்த லைட் வெளிச்சம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. லைட்டு பிளிங்க் ஆகுது, ஆஃப் ஆகுது, பிளிங்க் ஆகுது, ஆஃப் ஆகுது. அது அவங்களுக்கு கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய ஆளு வண்டியை மெல்ல ஸ்லோ பண்ணி பார்க்க அங்க நல்லா நல்லா ஜொல்லிக்கிற அளவுக்கு சேலை கட்டிக்கிட்டு, தலை நிறைய பூவை வச்சுக்கிட்டு, கையில ஒரு லைட்டை வச்சுக்கிட்டு, மூஞ்சில சிரிப்போட நல்லா லிப்ஸ்டிக் போட்டு பவுடர் போட்டு பாக்கறதுக்கு பளிச்சுன்னு ஒரு பொண்ணு நின்றுட்டு இருக்குது. அந்த பொண்ணை பார்த்த உடனே டிரைவர் வண்டியை வேகமா ஓட்டலான்னு போக பக்கத்துல இருந்த ஆளு, டேய் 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 வண்டியை ஸ்லோ பண்ணு. உடனே அதுக்கு வேண்டாங்க, தேவையில்லாத வேலை, வண்டியை ஸ்லோ பண்ணி ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது. அதுக்கு பின்னாடி கொண்டுட்டு இருந்த ஒரு ஆளு, என்னடா பிரச்சனை ஆயிட போகுது, இதெல்லாம் எதுக்குன்னு எங்களுக்கு தெரியாதா என்ன, ஏண்டா அப்படின்னு முன்னாடி இருக்கிறவர் கேட்க அந்த ஆள் சிரிச்சுக்கிட்டே வண்டியை நிறுத்துடா. ஏங்க இது ஏதாவது பேய் பிசாசு காத்து கருப்பு அந்த மாதிரி இருக்க போகுது, இல்லைன்னா கொள்ளை கொள்ளையா இருக்கும் போது பொம்பளைகளை நிக்க வச்சுட்டு பொம்பளைங்க வந்து பக்கத்துல நிக்கும் பொழுது சுத்தி 10 ஆம்பளைங்க நல்லா பெரிய பெரிய கட்டையோட வந்து நிற்குவாங்க. நல்லா வண்டி அடிச்சு உடைச்சு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் புடுங்கிட்டு போயிருவாங்க, இல்லைன்னா நம்மளை கொன்னுட்டு போயிருவாங்க. அதனால இதெல்லாம் வேண்டாங்க, பிளீஸுங்க, நாம அப்படியே போயிடலாங்க. டே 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 என்னடா இதெல்லாம், அப்பெல்லாம் ஒண்ணும் நடக்காதுடா, இந்த மாதிரி சைட்ல என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதா, நாங்க போறதே அதுக்காக தான், நீ முதல்ல சைட்ல வண்டி நிறுத்து, நாம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுதே டிரைவர் மெல்ல கொண்டு போய் வண்டி அந்த பொம்பளை பக்கத்துல நிறுத்துறாரு. தள்ள தள்ளன்னு வாசத்துல நிக்கக்கூடிய அந்த பொம்பளை பார்த்து டிரைவர் சீட்டுக்கு பக்கத்துல கொண்டு இருக்கக்கூடிய ஆளு கண்ணாடி கதவை கீழே திறக்கிறாரு. கீழே இறக்குனவரு அந்த எதுக்கும் இருக்கட்டுமேன்ட்டு அந்த பொம்பளையோட கையை பாக்குறாரு. அந்த அம்மாவோட கையை பார்க்கும் பொழுது அந்த அம்மா கையில எதுவுமே இல்லை. அதுக்கு பின்னாடி இருக்கிறவரு சுத்தி முத்தி எல்லாத்தையும் பாக்குறாரு. ஒருவேளை டிரைவர் சொன்ன மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துட்டா என்ன பண்றதுங்கிற மனசுல எண்ணம் அவங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. என்னம்மா என்ன எதுக்கு நிக்கிற? லைட் அடிச்சுட்டு இருக்கேன், இவ்வளோ மேக்கப் போட்டிருக்கேன், எதுக்கு நிக்கிறேன் உனக்கு தெரியாதா என்ன? எவ்வளோ? அதெல்லாம் அப்புறம் பேசிக்குவோம், இப்போதைக்கு சரின்னா சரிதான். திரும்பி பார்த்தா அந்த ஆளு அவன் ஃப்ரெண்டை பார்த்து கண்ணடிக்க அவனும் சரின்னு சொல்ல, சரிதான் வண்டியில ஏறுறியா? ஏறுற அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கதவை திறந்துட்டு உள்ள ஏறி அந்த ஒட்டுமொத்த காரே குப்புன்னு சென்டுலையும் மல்லிகைப்பூ வாசலையுமே பயங்கரமா தூக்கி விடுது. டிரைவர் கூட சொன்னது எல்லாமே பொய்யா போயிடுச்சு. இது ஏதோ இவனுக்கு ஆசைப்பட்ட மாதிரிதான் நாட்டு இருக்குது, பரவாயில்லடா சாமி நினைச்சுக்கிட்டு வண்டிய எடுக்கிறாங்க. காலையில ஒரு 9:30 மணி இருக்கும். ஜீப்ல கையை வச்சு நின்னுட்டு கூடிய மதி அந்த டெட் பாடிகளை உத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டெட் பாடியை பார்க்க பார்க்க மதிக்கு இன்னும் எச்சா வாந்தி வர மாதிரி இருக்குது. பக்கத்துல நிற்கக்கூடிய சுந்தரம், மேடம் எல்லாமே வந்துட்டாங்க, செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபார்மாலிட்டி ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஃபார்மாலிட்டி ஸ்டார்ட் பண்ணலாம், நான் கேட்ட டீட்டெயிலாக வந்துருச்சா? எஸ்ஐ போயிருக்கிறாரு மேடம். எஸ்ஐ அனுப்பி 1 மணி நேரம் ஆச்சு, என்னன்னு ஃபோன் பண்ணி கேளுங்க அண்ணா. இன்ஸ்பெக்டர் மதி சொன்ன அடுத்த நிமிஷம் சுந்தரம் போனை எடுத்து ஃபோன் பண்ண பிரபு லைனுக்கு வராரு. சார் மேடம், டீட்டெயிலாக ரெடி பண்ணிட்டேனே, இதோ வந்துட்டு இருக்கிறேன் சொல்லிட்டு போனை வச்ச உடனே மதிக்கிட்ட வந்த சுந்தரம், மேடம் எஸ்ஐ வந்துட்டு இருக்கிறாரு மேடம் அப்படின்னு சொல்லி முடிக்கும் பொழுதே ஃபாரன்சிக்ல இருந்து வந்த சிந்து அங்கிருந்து எந்திரிச்சு வராங்க. ஏற்கனவே அந்த 2 டெட் பாடியும் போட்டு நல்லா செக் பண்ணிட்டு இருக்கிறவங்க பக்கத்துல வந்து நிக்க சிந்துவை பார்த்த மதி, சொல்லுங்க சிந்து, எனிதிங் சீரியஸ்? மேம் இந்த கம்ப்ளீட்லி 2 டெட் பாடியும் சீரியஸ்ல தான் இருக்கு. என்ன சொல்றீங்க? It's fixed planned murder அப்படின்னா, அதாவது இவங்க 2 பேர்த்தையும் வாண்டடா இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து 2 பேர்த்தையும் கொஞ்சம் கொஞ்சமா சித்திரவதை பண்ணி 2 பேர்த்தையும் நல்லா அருவாளால வீசி வீசி கொண்டிருக்கிறாங்க. அவங்க வீசி கொண்டது ஆழத்தை வச்சு பார்க்கும் பொழுது பயங்கர வெறியோட கொண்டிருக்கிறது நல்லாவே தெரியுது. சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்ல பார்க்கும் பொழுது ஒரு 2-3 கைரேகை இருக்கு. நாங்க ஒரு சில பொருட்கள்லாம் எடுத்திருந்திருக்கிறோம், அதை வச்சு நாங்க செக்அப் பண்ணிட்டு உங்களுக்கு ஏதாவது சொல்லுறோம். டெட் பாடி நீங்க எதுக்கு போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புங்க, பட் இது பிளானட் மர்டர் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய ஏரியாவை நான் இன்வெஸ்டிகேட் பண்ணது மூலமா தெரிஞ்சிருச்சு மேடம். இன்னும் எங்க டீம்ல இருக்கிறவங்க பார்த்துட்டு இருக்காங்க, கண்டிப்பா ஏதாவது க்ளூ கிடைக்கும் சொல்லிட்டு சிந்து மறுபடியுமே கண்டுபிடிச்ச வரைக்கும் எல்லாத்தையும் அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியுமே ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்ல அவங்க டீம் கூட போக ஆரம்பிக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் மாதிரி இந்த பக்கம் திரும்பி பார்க்க பைக்ல இருந்து இறங்கின பிரபு மெல்ல நடந்து வந்து, மேம் ஃபுல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணியாச்சு மேடம், அந்த காரோட வண்டி நம்பர் எல்லாமே கிடைச்சிருச்சு. அவங்க 3 பேர் போல மேம், ஒரு டிரைவர் 2 பேர் பின்னாடி உட்காந்துருக்குறாங்க. இங்கிருந்து ஒரு 48 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஈரோடு டு கோயம்புத்தூர் பைபாஸ் ரோட்ல இருக்கக்கூடிய டோல்கேட் மூலமா கிராஸ் பண்ணிருக்காங்க மேடம். டோல்கேட்ல கிராஸ் பண்ணுவீங்க சேலம் ரோட்டு வழியா வந்து தருமபுரிக்கு போறதுக்காக வந்திருக்காங்க. இருக்கிற எல்லா டோல்கேட்லயுமே குறிப்பிட்ட டைமிங்ல அவங்க வண்டி கிராஸ் ஆயிருக்குது. சேலம் கிராஸ் பண்ணும் பொழுது மட்டும் ஒரு மணி நேரம் வண்டி கிராஸ் ஆகல. மேபி அவங்க சாப்பாடுக்கு நிறுத்திருக்கலாம். ஏன்னா அது கரெக்டா அவங்க நைட்டு டின்னர் சாப்பிட்ற டைமா இருந்துச்சு. ஒரு 8, 8:30 ஆட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல மேடம். நம்ம கிருஷ்ணகிரி ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இடத்துல அவங்களுடைய அந்த வண்டி வந்துச்சு.
அதுக்கப்புறம் இருந்த எல்லா சிசிடிவி கேமராலையும் பார்க்கும் பொழுது இவங்க 3 பேர் தான் டிராவல் பண்ணிருக்காங்க மேடம். ஸோ இங்க 2 டெட் பாடி கிடக்கிறத வச்சு பார்க்கும் பொழுது கூட வந்த இன்னொருத்தர் தான் அவங்களை கொன்றிருக்க முடியும்னு எங்களுக்கு தோணுது. அந்த வண்டியில் இருக்கக்கூடிய கைரேகை, அப்புறம் இவங்களோட கைரேகை இதெல்லாம் வச்சு நம்ம பார்த்தோம்னா மேபி இவங்க 2 பேர்த்துல யாரு இல்லை இன்னொரு ஆள் யாருன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அதை கேட்டு முடிச்ச உடனே சிந்துட்டு சொல்லியிருக்கேன், கைரேகை என்னன்னு சொல்லிட்டு பாக்குறேன்னு இருக்கிறாங்க. இவங்க யாரு என்ன இதெல்லாம் தெரிஞ்சிச்சா? ஆமா மேடம், வண்டி நம்பர் வச்சு பார்க்கும் பொழுது இவங்க 2 பேருமே கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனியை சேர்ந்தவங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில இடங்கள்ல அப்படி இப்படின்னு சின்ன சின்ன பிசினஸ், அப்புறம் அங்க இங்க அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கட்ட பஞ்சாயத்துன்னு பண்ணிட்டு இருக்கிறவங்க. 2 பேத்துக்குமே ஃபேமிலி இருக்கு மேம், 2 பேத்துக்குமே பசங்க இருக்கிறாங்க. ஃபேமிலிட்ட நாங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், அவங்க வரேன்னு சொல்லிட்டாங்க மேடம். மேடம் ஃபாரன்சிக் ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்க? அது பிரபு இது கன்ஃபார்ம் கொலையாதான் இருக்குன்னு சொல்றாங்க. டெட் பாடி ரெண்டையும் நம்ம போஸ்ட்மார்ட்டத்துக்கு கொண்டு போகணும். இப்போ கார்ல இவங்க 2 பேர் வந்திருக்காங்க. மூணாவதா வந்த ஆள் எங்க போனார்னு எனக்கு தெரியல. ஒருவேளை மூணாவதா வந்த ஆள் தான் கொலை பண்ணணும் அப்படின்னா அவருக்கு என்ன மோட்டிவா இருக்குன்னு தெரியல. அதுக்கு அவங்க வீட்டுல இருந்து வந்து யாராவது இன்வெஸ்டிகேட் பண்ணி அவங்களோட வாக்குமூலத்தை நம்ம கேட்டோம்னா மட்டும்தான் நம்மளால இதுல இருந்து ஏதாவது கண்டுபிடிக்க முடியும். அப்புறம் இந்த கிரைம் சீனை ஃபர்ஸ்ட் பார்த்தது யாரு? இன்ஃபர்மேஷன் எத்தனை மணிக்கு வந்துச்சு? அது சுந்தரமண்ணா, சுந்தரமண்ணா மேம் கூப்பிடுறாங்க. பிரபு கூப்பிட்ட உடனே சுந்தரம் வேகமா அங்க இருக்கிறவங்க கிட்ட பேசிட்டு இருக்க அந்த நோட் பேடோட வேக வேகமா ஓடியாடுறாரு. சொல்லுங்க மேடம். அண்ணா, இந்த கிரைம் சீனை முதல்ல யார் பார்த்தது? யார் வந்து உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணது? கொஞ்சம் கூப்பிட முடியுமா அப்படின்னு சொன்ன உடனே அங்க ஒரு பொண்ணு வந்து நிக்கிறாங்க. மேல ஒரு சட்டை, ஜென்ஸோட சட்டை, கீழே வந்து ஒரு பாவாடை, அதாவது பட்டு பாவாடைக்கு போடக்கூடிய ஒரு பாவாடை, அதை போட்டுக்கிட்டு தலையில துண்டு, அது கூட கையில 2 குடம், அதுக்கப்புறமா தோல்ல ஒரு துண்டு வச்சுக்கிட்டு அந்த அம்மா நிக்கிறாங்க. அவங்க பக்கத்துல வந்த உடனே, உங்க பேர் என்னம்மா? பூங்குடிங்க. நீங்க இந்த ஏரியாவை சேர்ந்தவங்களா? ஆமாங்க. எதுக்கு இந்நேரத்துக்கு இங்க வந்தீங்க? இங்க அப்படி ஒன்றும் ஆட்கள் நடமாட்டம் கிடையவே கிடையாதே. மேடம், இங்கிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போனோம்னா ஒரு ஊர் இருக்குது, அதுதான் எங்க ஊரு. அங்கிருந்து தண்ணிக்கு நாங்க இங்கதான் வருவோம். ஏன் இந்நேரத்துக்கே வரீங்க? மேடம், அது வந்து காட்டுக்கு போறதுக்கு வசதி இருக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்ப தூரமா போகணும். பைப் இருக்கிற இடத்துக்கா போனோம்னா ரெண்டையும் முடிச்சுக்கலாங்கிறதுக்காக இந்த பக்கமா வருவோம். இன்னுமா இப்படியெல்லாம் இருக்குது? என்ன பண்றதுங்க மேடம், இப்படியெல்லாம் இருக்குது. எப்ப பாத்தீங்க? என்ன பாத்தீங்க? நடந்தது கரெக்டா சொல்லுங்க பாக்கலாம். மேடம், அது நான் காலையில ஒரு 5-6 மணிக்காட்ட இந்த வழியா நடந்து வந்துகிட்டு இருந்தேன். தண்ணி குடிச்சுக்கிட்டு அப்படியே காட்டுக்கெல்லாம் போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு வந்துகிட்டு இருந்தேன். தனியா வந்தீங்களா? கூட யாரும் வரலையா? கூட யாரும் இல்லை மேடம். பொம்பளைகள்லாம் முன்னாடி வந்துட்டு போயிருப்பாங்க, இல்லைன்னா பின்னாடி வருவாங்க. நான் 7 மணிக்கெல்லாம் பட்டறைக்கு போகணும் அப்படிங்கிறதுனால நான் இங்க வந்துட்டேன். அப்படி வரும் பொழுது ஏதோ ஒரு மாதிரி வாடை அடிச்சிச்சு மேடம். அது மட்டும் இல்லாம சத்தம் கேட்டுச்சு மேடம். என்ன சத்தம்? என்ன சத்தத்தை கேட்டீங்க? 2-3 நாய் கத்திட்டு இருந்துச்சு மேடம். அப்புறம் காக்காலாம் கூட இருந்துச்சு. எனக்கு என்னன்னே புரியல. அதனால மெல்ல மெல்ல போய் அந்த இடத்துல பார்க்கலான்னு பார்த்தா இந்த வெள்ளை சட்டை முழுக்க ரத்தத்தோட 2 பேர் இருக்கிறாங்க.
அலறி போச்சு மேடம். எல்லாத்தையும் தூக்கி இங்கேயே போட்டுட்டு வீட்டுக்கு ஒரே ஓட்டமா ஓடி போயிட்டேன். அங்க போன எங்க அப்பா கேட்டாரு, ஏங்கன்னு இப்படி வரேன்னு. பதட்டத்துல ஒரே உளறா உளறிட்டேன் மேடம். அவரு தான் அங்க இருக்கிற ஊர் பெரியவங்களாம் கூட்டிட்டு இங்க வந்து பார்த்தாரு. பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் அப்படியே கிடந்தாங்க மேடம். இந்த நாய் ஒண்ணு மட்டும் துணியை பிச்சுட்டு ஓடிடுச்சு போல. ரெண்டு பேரும் இப்படி கிடக்கிறத பார்த்துட்டு எங்க அப்பாரும் அவரோட சிநேகிதரும் சேர்ந்துக்கிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனோட நம்பரை எப்படியா தேடி கண்டுபிடிச்சு அதுக்கு சொன்னாங்க மேடம். நான் எந்த தப்பும் பண்ணல மேடம், எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே இல்லை மேடம் அப்படின்னு சொல்லி முடிக்கவே, யாரு உங்க அப்பா சொன்ன அடுத்த நிமிஷம் ஒருத்தர் நல்லா தலை நிறைய வெள்ளை முடியோட லுங்கி சட்டை போட்டுக்கிட்டு துண்டை தோல்ல போட்டுக்கிட்டு வந்து வணக்கம் சொல்றாரு. வணக்கம் மேடம். வணக்கங்க ஐயா. உங்க பொண்ணு என்ன சொன்னாங்க மேடம்? இப்போ உங்ககிட்ட சொன்னதே தான் மேடம் எங்ககிட்டயும் சொன்னாங்க. இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே பூங்கொடி சொன்ன எல்லா விஷயத்தையும் அவங்க அப்பா சொல்றாரு. சரி, எத்தனை மணிக்கு வந்து உங்க பொண்ணு சொன்னாங்க? ஒரு 5:45 6, 6:15 இருக்கும் மேடம். கரெக்டா ஒரு 6:30க்குள்ள இருக்கும் மேடம். சொன்ன உடனே நீங்க என்ன பண்ணீங்க? பக்கத்துல இருக்கிற அந்த பெரிய ஆட்களையெல்லாம் கூப்பிட்டேன் மேடம். முதல்ல அவங்களாம் நம்ப மாட்டேன்ட்டாங்க. அப்புறமா தான் வேக வேகமா வந்து எல்லாம் திரட்டிக்கிட்டு வரும் பொழுது ஒரு கூட்டம் சேர்ந்துருச்சு மேடம். வந்து பார்த்தா இப்படி இருந்தாங்க. கடைசியில ஐயாவோட நம்பரை பிடிச்சி ஃபோன் பண்ணிட்டேன் மேடம். ஏன் லேட்டா இன்ஃபார்ம் பண்ணீங்க? 8 மணி ஆட்ட ஊரை திரட்டி கொண்டாந்து முடிவெடுக்கிறதுக்குள்ளேயே மணி ஆயிடுச்சு மேடம். அதனாலதான் இப்படி லேட் ஆயிடுச்சு. சரி, இங்க இருக்கிறவங்க யாரும் வெளியில எங்கேயும் போகக்கூடாது. நாங்க எப்ப இன்வெஸ்டிகேஷனுக்கு கூப்பிட்டாலும் நீங்க கண்டிப்பா வந்துதான் ஆகணும், சரியா? சரிங்க மேடம். சொன்னதுக்கு அப்புறமா ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் விலகி நிக்க சிந்து அங்கிருந்து வராங்க. வந்தவங்க, மேடம் உடம்புல எல்லா பக்கத்துலயும் வெட்டு காயம் இருக்கு, ஒரு இடம் விடாம ஃபுல்லா வெட்டி இருக்கிறாங்க, ஆத்திரத்தோட தான் வெட்டியிருக்கிறாங்க. அண்ட் அவங்க வெட்டுப்பட்ட காயத்தை வச்சு பார்க்கும் பொழுது ஒருவேளை வெட்டுல இறக்காம போனா கூட விஷத்துல இறக்கலாம் அப்படிங்கறக்காக அவங்க வெட்டின அருவாள்ல விஷம் கலந்துருக்கிறது நல்லாவே தெரியுது. நாங்க ரிப்போர்ட்டுக்கு அவங்களோட பிளட் சாம்பிள் எடுத்து வச்சிருந்துருக்கிறோம். அதனால இது கண்டிப்பா திட்டமிட்ட கொள்ளை அப்படின்னு நாங்க பக்காவா சொல்லிடலாம். அது மட்டும் இல்ல மேடம், ரெண்டு பேர்த்தையுமே ரொம்ப நேரமா சித்திரவதை பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே நகம் கிடையாது. ரெண்டு பேர்த்துக்குமே வந்து உடம்புல அங்கங்க இருக்கக்கூடிய தழும்புகள், அப்புறம் ரெண்டு பேர்த்தினுடைய பிறப்புறுப்புமே லைட்டா அறுக்கப்பட்டிருக்குது. வாட், என்ன சொல்றீங்க? ஆமா மேடம், அந்த கொலையாளி ரெண்டு பேர்த்தினுடைய பிறப்புறுப்பையுமே அறுக்கறக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லா அவங்களால முடியல போல. அதனால அப்படியே விட்டுட்டு ரெண்டு பேர்த்தையும் சரமாரமா வெட்டு வெட்டுன்னு வெட்டியிருக்கிறாங்க மேடம். My God madam, இங்க இருக்கக்கூடிய எல்லா பக்கத்துலேயும் எங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்லாம் நாங்கள் கலெக்ட் பண்ணிட்டோம். நீங்க இதை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிடலாம் மேடம். சொன்னதுக்கு அப்புறமா பக்கத்துல இருக்கக்கூடிய எஸ்ஐ பார்க்க பிரபு வேக வேகமா ஜிஹெச்ல இருந்து வந்தவங்களை கூப்பிட்டு சொல்ல, ஜிஹெச்ல இருந்து வந்தவங்க அவங்க ரெண்டு பேரும் டெட் பாடி எடுத்து போறதுக்காக வந்து நிக்கிறாங்க. ஸ்ட்ரெச்சர் ஒன்று வர ரெண்டு பேர்த்தோட டெட் பாடியும் போட்டு மேல கவரை போட்டு எடுத்துட்டு போறாங்க. போட்டோ ரிப்போர்ட்ல இருந்து வந்தவங்க, பிரஸ்ல இருந்து வந்தவங்க எல்லாரும் வேணுங்கிற போட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. அந்த ஏரியாவே ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவா அந்த டேப் கட்டப்படுது.
சிந்து சொல்லிட்டு போன விஷயம் மதியோட மனசுக்குள்ள ஏதோ ஒரு தடங்களை மனசுக்குள்ள மதிக்கு இன்னும் பல கேள்விகள் வருது. ஒரு ஆணனுடைய பிறப்புறுப்பு அறுக்கிற அளவுக்கு ஒருத்தர் கோவம்னா அப்ப அந்த ஆண் கண்டிப்பா ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருந்திருக்கணும். அதுவும் பாலியல் ரீதியா தப்பு பண்ணியிருந்திருக்கணும். அப்போ இறந்து போன ரெண்டு பேர்த்தினுடைய பேரு, ஊரு, அவங்களோட பேக்ரவுண்ட் எல்லாத்தையும் விசாரிச்சா மட்டும்தான் அந்த கொலைக்கான காரணம் என்னன்னு தெரியும். பண்ணிருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும் பொழுது ரெண்டு பேரும் ஏற்கனவே ஏதோ ஒரு விஷயம் பண்ணி அதுக்கு யாரோ பழி தீர்த்தது நல்லாவே தெரியுது. அப்ப குற்றவாளிகள் கொன்னவன் அப்படின்னாலும் குற்றத்தை முதல்ல பண்ணது இவங்க ரெண்டு பேர் தான். எஸ்ஐயை கூப்பிட பிரபு பக்கத்துல வந்து நிக்க, மேடம் சொல்லுங்க மேடம், கோயம்புத்தூர் போங்க, இவங்க ரெண்டு பேர்த்த பத்தின ஃபுல் டீட்டெயில் கேளுங்க. ஃபேமிலி இங்க வந்து டெட் பாடி வாங்கிட்டு போறதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் யாரு, என்ன ஏதாவது கிரைம் பண்ணியிருக்காங்களா, அங்க இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன், அவங்க ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இவங்க ரெண்டு பேர்த்த பத்தின எல்லா விதமான விஷயங்களையும் கலெக்ட் பண்ணுங்க. இவங்க சொன்ன ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வச்சு பார்க்கும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு தப்பு பண்ணாம குற்றவாளி இவங்களை தண்டிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நீங்க அது என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது ஏதோ ஒரு ஒயர் மாதிரி இருக்கக்கூடிய பொருளை சுருட்டிக்கிட்டு அதை தன்னோட பேக்ல வச்சுக்கிட்டே ஃபாரன்சிக் ஆஃபீஸர் சிந்து பக்கத்துல வந்து மதிய பார்த்து, மேம் ஒன் மோர் விஷயம் சொல்ல மறந்துட்டேன். சொல்லுங்க மேம், என்ன விஷயம்? கொலை பண்ணது ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள் தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் வெட்டி கொண்டிருக்கிறாங்க. ஒண்ணுக்கு மேற்பட்ட ஆட்கள் கொன்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே மதிக்கு இன்னும் சந்தேகங்கள் அதிகமாயிட்டே போகுது. ஒத்த ஆள் இவங்க ரெண்டு பேர்த்தையும் தரமட்டமாக்கியிருக்காங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த ஆளுக்கு வெறி இருக்கணும். ஆனா என்னதான் காரணமா இருக்கும்? யாரா இருப்பாங்க? அப்ப கூட வந்த டிரைவரும் அந்த பொண்ணும் எங்க போயிருப்பாங்க? ஒருவேளை அவங்க ரெண்டு பேர்த்தையும் கொன்னு வேற எங்காவது போட்டிருந்தாங்கன்னா அந்த ஆளினுடைய நோக்கம் என்னவாதான் இருக்கும்?